வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டென்மார்க் நாட்டில் தொடரும் பதற்றம், ட்ரோன் எதிர்ப்பு சாதனங்களை வழங்கும் ஸ்வீடன். இரண்டாயிரத்து முப்பது முதல் மின்சார வாகனங்களுக்கு அதிக வரி. இந்தியா ஐரோப்பிய யூனியன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம், இத்தாலி ஆதரவு. உக்ரைன் போர், பிரதமர் மோடி மீது நேட்டோ தலைவர் குற்றச்சாட்டு. பிரான்சில் பாராளுமன்றத்தின் புதிய அமர்வில் பிரதமர் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு. மற்ற ஐரோப்பிய நாடுகளையும் தாக்கும் திட்டத்தில் ரஷ்யா, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மீண்டும் ஐநா பொருளாதார தடைகள். பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டனுக்கான தூதர்களை திரும்ப பெற்றது ஈரான். ஈரான் மீதான தடையை தாமதமாக்கும் ரஷ்யா, சீனா முயற்சிகள் தோல்வி. இனி விரிவான செய்திகள். டென்மார்க் நாட்டில் தொடரும் பதற்றம், ட்ரோன் எதிர்ப்பு சாதனங்களை வழங்கும் ஸ்வீடன். டென்மார்க் நாட்டில் தொடர்ந்து பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளதால் ட்ரோன் எதிர்ப்பு சாதனங்களை வழங்க ஸ்வீடன் முன்வந்துள்ளது. நாட்டின் சிவில் விமான நிலையங்கள் மற்றும் படைத்தளங்களுக்கு மேலே சட்டவிரோதமாக பறக்கின்ற ட்ரோன்களால் டென்மார்க் குழப்பமடைந்திருக்கிறது. நாட்டு மக்கள் மத்தியில் தேசிய பாதுகாப்பு பற்றிய கவலைகள் எழுந்துள்ளன. வெள்ளிக்கிழமை இரவு டேனிஸ் ராயல் விமானப்படையின் மிகப்பெரிய கார் வான் தளம் உட்பட பல பாதுகாப்பு நிலைகள் மீதும் ட்ரோன்கள் சஞ்சரித்திருந்தமை பற்றிய செய்திகள் வெளியாகியிருந்தன. நாட்டின் தேசிய பாதுகாப்பு கட்டளை பீடத்தின் ஒரு பகுதி இங்கேயே இயங்குகிறது. தலைநகர் விமான நிலையம் உட்பட நாட்டின் சகல வான் தளங்கள் மீதும் பல நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் தென்பட்டிருக்கின்றன. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு துறையினர் இதுவரை இந்த செய்தி வரும் வரை அவற்றில் ஒன்றை கூட கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவோ அல்லது சுட்டு வீழ்த்தவோ இல்லை. தரையில் சிவிலியன்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை கவனத்தில் கொள்வதாலேயே ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த முடிவு செய்யப்படவில்லை என்று பாதுகாப்பு படைகள் தரப்பில் திரும்ப திரும்ப தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து முப்பது முதல் மின்சார வாகனங்களுக்கு அதிக வரி. சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு முதல் மின்சார வாகனங்களுக்கு அதிக வரி விதிக்கப்பட உள்ளது. மின்சார கார்களின் வருகையால் ஏற்படும் கனிம எண்ணெய் ஏரியில் ஏற்படும் பற்றாக்குறையை ஈடு செய்வதே இந்த புதிய வரியின் நோக்கம் என்று பெடரல் கவுன்சில் ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. இந்த வரி வீதி பராமரிப்புக்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் செலுத்தப்படும். மின்சார வாகன உரிமையாளர்கள் சமமான வரியை செலுத்துவதில்லை. இருப்பினும் சாலை பயனர்கள் இந்த உள்கட்டமைப்பிற்கு பணம் செலுத்துவது சட்டப்பூர்வமானது என்று அரசாங்கம் நம்புகிறது. இது இரண்டு மாற்று வழிகளை முன்மொழிகிறது. ஒன்று, பயணித்த கிலோமீட்டர்களின் எண்ணிக்கைக்கு வரி விதிக்க வேண்டும். வாகனம் எவ்வளவு கவனமாக இருக்கிறதோ அவ்வளவு கட்டணம் அதிகமாக இருக்கும். மற்றொன்று, வாகனத்தை ரீசார்ஜ் செய்ய பயன்படுத்தப்படும் மின்சாரத்தின் மீதான வரியை உள்ளடக்கியது. வாகனத்தின் வகையை பொருத்தப்படாமல் மற்றொன்று வாகனத்தை ரீசார்ஜ் செய்ய பயன்படுத்தப்படும் மின்சாரத்தின் மீதான வரியை உள்ளடக்கியது. வாகனத்தின் வகையை பொருட்படுத்தாமல் இருபத்தி இரண்டு புள்ளி எட்டு சென்டிம்கள் அல்லது கிலோவாட் என்ற விகிதத்தில் வசூலிக்கப்படும் வரி சார்ஜிங் நிலையங்களில் வசூலிக்கப்படும்.
இந்தியா ஐரோப்பிய யூனியன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இத்தாலி ஆதரவு. இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய இத்தாலி ஆதரவளிப்பதாக அந்நாட்டு துணை பிரதமர் அன்டோனியா தஜானி தெரிவித்திருக்கிறார். ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்கா சென்றுள்ளார். அதேபோல் அமெரிக்காவுடன் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையிலான குழுவும் அந்நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளது. இந்த நிலையில் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்க நியூயார்க் வந்த அன்டோனோ தஜானி இருவரையும் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இதுகுறித்து எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்ட பதிவில், இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுடனான சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்தியா இத்தாலி இடையே அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாக வலுவான நட்புறவு நீடித்து வருகிறது. நான் இந்திய பயணம் மேற்கொள்ளும் போது இதை மேலும் மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும். இந்தியாவுக்கு நாங்கள் அளிக்கும் முன்னுரிமை காரணமாகவே இத்தாலியின் ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு ஐநூறு மில்லியன் யூரோ வழங்கி ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உக்ரைன் போர், பிரதமர் மோடி மீது நேட்டோ தலைவர் குற்றச்சாட்டு. அமெரிக்க வரி விதிப்பால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு காரணமாக உக்ரைன் போர் குறித்த ரஷ்யாவின் திட்டத்தை தன்னிடம் விளக்கி தெளிவுபடுத்துமாறு அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டினிடம் பிரதமர் மோடி கோருவதாக நேட்டோ ராணுவ கூட்டமைப்பின் தலைவர் மார்க் ரூட்டே தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீது இருபத்தைந்து சதவீத வரி விதித்த அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குவதற்கு அதிருப்தி தெரிவித்து இந்திய பொருட்கள் மீது கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரி விதித்தார். இதன் மூலம் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீது மொத்தமாக ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்துள்ளது. இந்த நிலையில் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் அண்மையில் பேசிய ட்ரம்ப், ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவும் சீனாவும் தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருகின்றன. இதன் மூலம் உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு நிதி உதவி அளிக்கும் முதன்மையான நாடுகளாக இந்தியாவும் சீனாவும் உள்ளன. நேட்டோ ராணுவ கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் கூட ரஷ்ய எரிசக்தியை வாங்குவதை பெரிய அளவில் குறைக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். இந்த சூழலில் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அந்நாட்டு செய்தி தொலைக்காட்சிக்கு நேட்டோ தலைவர் மார்க் ரூட்டே வியாழக்கிழமை அளித்த பேட்டியில் இந்திய பொருட்களுக்கு அதிபர் ட்ரம்ப் விதித்துள்ள வரி ரஷ்யா மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றார். பிரான்சில் பாராளுமன்றத்தின் புதிய அமர்வில் பிரதமர் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு. பிரான்சில் அடுத்த பாராளுமன்ற அமர்வின் போது பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணைக்கான அழைப்பை பதிவு செய்யப்பட உள்ளது. முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பெய்ரு மீதான நம்பிக்கையில்லா பிரேரணை வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு அவரது அரசாங்கம் கவிழ்க்கப்பட்ட நிலையில் புதிய பிரதமராக செபாஸ்டியன் லெகோர்னு நியமிக்கப்பட்டார். விரைவில் அமைச்சர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் வரும் அக்டோபர் முதலாம் திகதி இடம்பெறவுள்ள பாராளுமன்ற அமர்வில் வைத்து அவர் மீதான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர உள்ளதாக அந்த கட்சியினர் தெரிவித்துள்ளனர். ஓய்வூதிய சீர்திருத்தத்தை ரத்து செய்வதற்கோ அல்லது பிரான்சுவா பெய்ருவின் சிக்கன திட்டத்தை கைவிடுவதற்கோ செபாஸ்டியன் லெகோர்னு எந்த உறுதிமொழியையும் அளிக்கவில்லை. நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் தொடக்கத்தில் கண்டன தீர்மானம் தாக்கல் செய்யப்படும் என அந்த கட்சியின் உத்தியோகபூர்வ சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செபாஸ்டியன் லெகோர்னு இதுவரை அவரது அமைச்சர் பிரதிநிதிகளை அறிவிக்கவில்லை எனும் நிலையில் அவர் மீதான நம்பிக்கை பிரேரணை என்பது விவாத பொருளாகியுள்ளது. மற்ற ஐரோப்பிய நாடுகளையும் தாக்கும் திட்டத்தில் ரஷ்யா விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ரஷ்யா உக்ரைனுடன் மட்டுப்படாமல் மற்ற ஐரோப்பிய நாடுகளையும் தாக்கும் திட்டத்தில் இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி எச்சரித்துள்ளார். ஐநா பொது சபை கூட்டத்துக்கு பிறகு கீவில் பேசிய அவர், ரஷ்ய ட்ரோன்கள் டென்மார்க், போலந்து, ருமேனியா போன்ற நாடுகளின் இராணுவ தளங்களை சோதனை செய்திருப்பதாக கூறினார். செலன்ஸ்கி, புட்டின் தனது போரை உக்ரைனில் நிறுத்த மாட்டார், மற்ற திசைகளும் விரைவில் திறக்கப்படும் என்றார். நேட்டோவின் பாதுகாப்பு திறனை ரஷ்யா சோதிக்கிறது எனவும் இது விரிவான தாக்குதலுக்கான முன் ஆய்வாக இருக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையே போலந்து எல்லைக்குள் பத்தொன்பது ரஷ்ய ட்ரோன்கள் நுழைந்துள்ளதாகவும் அதில் நான்கு சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செலன்ஸ்கி, நாங்கள் போரில் இருக்கிறோம், மற்ற ஐரோப்பிய நாடுகள் இதை உணர வேண்டிய நேரம் இது என கூறினார். எதிர்காலம் தொடங்க இருக்கும் நிலையில் உக்ரைனின் உள்கட்டமைப்புகள் மீதான ரஷ்ய தாக்குதல்கள் எதிர்வினையாக ரஷ்யாவில் உள்ள எண்ணெய் நிலையங்களுக்கு தாக்குதல்களாக மாறும் எனவும் அவர் எச்சரித்தார். மீண்டும் ஐநா பொருளாதார தடைகள். பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டனுக்கான தூதர்களை திரும்ப பெற்றது ஈரான். அணுசக்தி திட்டம் தொடர்பான ஐநா பொருளாதார தடைகள் மீண்டும் அமலுக்கு வரும் நிலையில் பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் ஆகிய நாடுகளிலிருந்து தங்கள் நாட்டு தூதர்களை ஈரான் திரும்ப பெற்றது. பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் நாடுகளின் முயற்சியால் மேற்கொள்ளப்பட்ட இந்த தடை ஞாயிற்றுக்கிழமை அமலுக்கு வருகிறது. ஈரானின் அணுவாயுத தயாரிப்பு திட்டத்தை தடுக்க ஐநா கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தில் ஈரானுக்கும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பு நாடுகள் மற்றும் ஜெர்மனிக்கும் இடையே கையொப்பமான ஒப்பந்தத்தை தொடர்ந்து அந்த தடைகள் விலக்கிக் கொள்ளப்பட்டன. இந்த ஒப்பந்தத்தின்படி தங்கள் அணுசக்தி திட்டங்கள் மூலம் அணுவாயுதங்கள் தயாரிக்கப்படாது என ஈரான் உறுதியளித்தது.